சோபியா, கிறிஸ்மஸ் வேற வரப்போகுது. அம்மா நமக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாளா தெரியல.
ஆ கொடுப்பா கொடுப்பா. இப்போதான் உனக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது. என்ன மறந்துட்டியா? உனக்கெல்லாம் ட்ரெஸ் கிடையாது, எனக்கு தான் அம்மா வந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா கிறிஸ்மஸ்க்கு. நீ ஏதோ கேட்டு சண்டை போட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு கெட்டக்கோ வந்து பார்த்துக்க.
என்னடி கேட்டேன்? உனக்கு வாங்கி கொடுத்தா நீ வாங்கிக்க, எனக்கு வாங்கி கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன். நான் அம்மா கிட்ட கேட்பேன்.
கேளு கேளு. அம்மா உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா எனக்கு ரெண்டு ட்ரெஸ் கேட்பேன் நான். அன்றைக்கி அதுக்கு ஒரு ட்ரெஸ், இதுக்கு ஒரு ட்ரெஸ், ரெண்டு ட்ரெஸ் எனக்கு வாங்கி கொடுத்தா தான் உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். விடவே மாட்டேன் பார்த்துக்க.
சோப்பியா சினேகா பிள்ளைல எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளெல்லாம் ஆகுது.
அட ஆமாம் நெட்டவள்ளி, உன்னை பார்த்து தான் ரொம்ப நாள் ஆகுது. நீங்கள்லாம் டீச்சர் அம்மா ஆயிட்டீங்க, எங்களால் கண்டுக்குவீங்களா இனிமேல்?
நெட்டவள்ளி, நீ டீச்சரானது அந்த ஸ்கூல் நிஜமான டீச்சருக்கு தெரியுமாலே?
சோப்பியா, இப்போ நீ சொன்னா நான் கோச்சிட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
சரி நெட்டவள்ளி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், கோச்சிக்காத.
எங்கே போயிட்டு நீ இவ்வளோ நாள் ஆளையே காணோம்? நான் கூட எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு கிடந்தேன், இந்த நெட்டவள்ளி யாராவது தூக்கிட்டு போயிட்டாலும் கடத்திட்டு போயிட்டாலும் என்ன தெரியலம்மா, கொஞ்சம் கவனின்னு சொல்லிட்டு கிடந்தேன்.
பிள்ளைகளை என்னை யாரும் தூக்கிட்டும் போகல, கடத்திக்கிட்டும் போகல. எங்கள் ஊரில் எங்கள் தாத்தா கிழவனும் ஆயா கிழவி எனக்கு மாப்பிள்ளை பார்க்குற விஷயமா எங்கள் அம்மாயை கூட்டிகிட்டு ஊருக்கு போயிருந்தேன்.
அது மாப்பிள்ளை பார்க்குறாங்களா? சொல்லவே இல்லை. எப்போ கல்யாணம்?
அப்படி போயிடு பார்த்துக்க. எனக்கு கல்யாணமெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சூர்யாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். சூர்யாவை தான் காதலிக்கிறேன். சூர்யாவை தவிர வேறு யாருக்கும் என் கழுத்தை நான் நீட்ட மாட்டேன் பார்த்துக்க.
பெரிய கழுத்தா வச்சிருக்கிறியே, கொஞ்சம் கொஞ்சம் அவனே கட்டிவிடுவானே.
யாருங்க நான் போகிறேன் போங்க. என் காதலை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க.
சரி கோச்சிக்காத நெட்டவள்ளி, அவ சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு கிடக்குறா. ஏ சோபியா பிள்ளை, சும்மா இருக்கியா இல்லையா நீ? பாரு நெட்டவள்ளி கோச்சிக்கிறா பாரு.
சோபியா, ஸ்னேகா, இங்க என்ன பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? இப்பதான் உங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணாரு. அப்பா 2 நாள் ஊர்ல இருந்து வராங்களாம். இப்பதான் ஃபோனை போட்டு சொன்னாங்க. அது உங்க அத்தை மாமா அந்த நான்சி பிள்ளை இருக்கும் வாயடி என்ன வாயடிக்குமே அந்த பிள்ளை எல்லாம் வராங்க. அந்த கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுறதுக்கு அங்கேருந்து இங்கே வராங்க. அவங்க ஊர்ல ஒரு பண்டிகையை கொண்டாட மாட்டாங்க போல இருக்குது.
அம்மா சொல்லுது அந்த பிள்ளை வாருதா, அது பேசியே கொண்டு போடுமே ஆளையே, அது தின்னே அழிச்சு போடுமே, நம்ம சொத்தையே அழிச்சு போடுமா அந்த பிள்ளை.
யார் அந்த ரெட்டை குடும்பம் போட்டுக்கிட்டு போன வருஷம் வந்துச்சேக்கா அந்த பிள்ளையா? ஊர்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னீங்களே, ஏதோ ஃப்ளைட் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொன்னீங்களே, அந்த பிள்ளை வருதா?
அதே பிள்ளை தான் நெட்டவள்ளி, அதே பிள்ளை தான் வருது. அது என்ன வாயி, அவங்க அம்மாலே மிஞ்சி போட பாத்துக்க.
சரி இப்போ அந்த கும்பல் வர்றதுக்கும் இப்போ நீ சொல்கிறதுக்கு என்னம்மா சம்மந்தம்? அப்போ என்னம்மா சொன்னார் ஃபோனை போட்டு?
அப்பா 2 நாள் வாராரா, அந்த கும்பலும் 2 நாள் வருதா. அந்த கிறிஸ்மஸ்க்கு தேவையான அந்த அந்த மரமெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த அந்த பொம்மையெல்லாம் தொங்க விட்டு மணியெல்லாம் தொங்க விட்டு ஒரு மரம் வச்சிருப்பாங்க. அந்த மரம் அப்புறம் அந்த ஸ்டாரு அதெல்லாம் கட்டிட்டு அதை செலிப்ரேட் பண்ணணுமா. அதுக்கோசரம் அங்கேருந்து வாராளாம். அவ வந்து ஏதோ யூடியூபோ ஏதோ இன்ஸ்டாகிராமோ ஏதோ வச்சிருக்கிறாளாம். இருக்கிறதையெல்லாம் அப்படியே பணம் பிடிச்சி அதில் போட்டால் அதில் பணம் வருமா. அதுக்கோசரம் வந்து அங்கேருந்து வராங்களாம், இங்கே இந்த ஊருக்கு வராங்களாம். அதுக்கோசரம் அப்பா வந்து எல்லாம் ஃபோனை போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. போட்டுன்னு கிளம்புங்க. நம்ம சின்ன கடை பக்கம் போய் என்னென்ன தேவையான மரம் செடி கிடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டிலலாம் வச்சுட்டு லைட்டு கீட்டெல்லாம் தொங்க விட்டு வைக்கலாம். அப்போதான் அப்பா வரதுக்கு அதுக்கு சரியாக போயிடும்.
சரி வாமா, போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் அப்பா வந்து கத்திட்டே கிடப்பாரு.
ஆமாம், அதுக்கு நானும் அவதி பகுதியாக ஓடியாந்தேன். அதான் வேலையெல்லாம் அப்புறம் அப்படியே போட்டுட்டு ஓடியாந்தேன். முதல்ல நான் சொன்னதை எல்லாம் செஞ்சு வச்சிடணும், இல்லைன்னா வந்து கத்தியே கிடப்பாங்க.
நெட்டவள்ளி, உனக்கு அரையாண்டு பரிச்சை ஸ்கூல் லீவு தானே, சும்மா தானே கிடப்ப வீட்டில். வா நீயும் வாயேன், நம்ம ஒரு எட்டு போயெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ கிளம்பிட்டேன். எனக்கு என்ன வேலை, நானும் வாரேன்.
அக்கா இங்கேயே அக்கா வாங்கலாம். இது சந்தையில் ஒரே கூட்டமாலக்கா கிடக்கு. கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது போலியே, தள்ளி விட்டு கொண்டு போட போகிறாங்க.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாங்க போய் பார்ப்போம். கூட்டமாக இருக்கிற இடத்துல தான் தள்ளுபடி கொடுப்பாங்க. ரொம்ப சகாயமாக இருக்கும், விலையும் சகாயமாக இருக்கும், நிறைய பொருளும் நிறையா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். கம்மி விலையில நிறைய பொருள் அள்ளிட்டு போயிடலாம்.
அம்மா கூட்டமாக இருக்கிற சந்தில் எதையாவது ஆட்டை கீட்டை போடாதம்மா, பிடிச்சாங்கன்னா கையும் காலும் மாட்டினான்னு வச்சுக்க, அவ்வளோதான் நம்ம பார்த்துக்க.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ வாய் பேசாம வந்து வரத்துக்கு வழியே பாரு. ஆமா, போன தடவை என்ன நினைச்சு ஞாபகம் இருக்குல்ல? ஒழுங்கா வர நீ. எதையாவது கையை வச்சு நானே கடைக்காரனை கூப்பிட்டு சொல்லிவிடுவேன் பாத்துக்க. அத்தி பிள்ளைங்களா இதுங்கெல்லாம் பேய் பிள்ளைங்களா பேக்க சொன்னா பேயெல்லாம் பெற்று வச்சிருக்கேன் நானு.
வாங்கக்கா, பேசிக்கிட்டே கிடந்த நேரமாகி போயிடும். அப்புறமே இருட்டிக்கட்டு போயிடும். இதே இருட்டாகி போயிடுச்சு.
ஆமாம், நெட்டவள்ளிக்கு நைட்டானால் கண்ணு வேறு தெரியாது. எவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டாலும் நைட்டானால் கண்ணு தெரியாதுங்கிறது நம்மளுக்கு தானே தெரியும்.
நேகா, எனக்கு கிண்டல் பண்ணிட்டு தெரிகிறவ. எனக்கு கண்ணு நல்லா தெரியும் பார்த்துக்க. எனக்கு கண்ணு வந்து பிரச்சனை, நான் கண்ணாடி போடல. எனக்கு வந்து தலை வலிக்குதுன்னு தான் நான் கண்ணாடி போட்டுருக்கிறேன். எனக்கு கண்ணெல்லாம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். இங்கே மேலே எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு கூட எண்ணி சொல்லிவிடுவேன் பார்த்துக்க.
ஆ சொல்லுவேன் சொல்லுவேன். அந்த பிள்ளைங்களுக்கு அடிச்சுக்கிறதே வேலையா போச்சே. அம்மா பேசிய நேரம் போயிரும் போல இருக்குது. இல்லை வாங்க பிள்ளைங்களா போய் பார்க்கலாம். நீ என்னதான் இருக்குதுன்னு வச்சிருக்கிறா, கொட்டி கொட்டி கட்டி கொட்டி வச்சிருக்கிறாவ, என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்கக்கா போவோம். வக்கீல் மாமா, ஏன்னா கருப்பு கோட் போட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டீவோ? ஓ, அந்த வக்கீல் வேலை முடிஞ்சாலும் மிச்சம் மீதி நேரத்தில் இந்த கடையில் வியாபாரம் பண்ணுறீங்களோ? ஆமாம், எந்த வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை பார்த்துட்டு போமா. கோச்சிக்காதுக்கிட்ட. இது என்ன இந்த தொப்பி என்ன இப்படி தொங்குது? என்ன பஞ்சாட்டு தொங்குது அந்த பக்கம்? பிஞ்சு போய் தொங்குதா இல்லை டிசைனே அப்படிதானா? நீ முன்ன பின்ன அந்த கிறிஸ்மஸ் தொப்பியெல்லாம் பார்த்தது இல்லையா? டிவியில் கூட பார்த்தது இல்லை. இப்போ பிஞ்சு போய் தொங்குதுன்னு சொல்கிற எல்லாம் புது பொருள் புது சரக்குமா கொண்டு வந்து இறக்கிருக்கிறேன். சரி சரி, இது என்ன வேலை சொல்லும்? இந்த தொப்பி 60 ரூபாம்மா.
60 ரூபாயா? ஏங்க குளிர்காலத்து தலைக்கு கட்டுற துணியாட்டம் இருக்குது, அது வந்து 5 பாய் கணக்கு, இதை போய் 60 ரூபான்னு சொல்லுவீங்க.
அம்மா நஞ்சு போய் எங்கம்மா கிடக்கு? அது துணியே அப்படிதாம்மா. ஏக்கா இதை வச்சுட்டு வேற பார்க்கலாம்க்கோ. இது நஞ்சு போய் எப்படி சாவர கிடக்கா தொங்குது அந்த பக்கம்.
இந்த தொப்பி பாரு, நல்லா இருக்கு, அளவா இருக்கு, நல்லா வளைய வளைவா டிசைன் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் சோப்பியா, இந்த தொப்பி நல்லா இருக்கு. இது ஆளுக்கு ஒன்றா வாங்கிக்கலாமா?
சரி, இது நல்லா இருந்தாலும் ஆளு கொண்டா கணக்கு போட்டு வாங்கிக்கிடுங்க. அந்த நான்சி பிள்ளைக்கு வாங்கிக்கிடுங்க. அப்புறம் அது கத்திட்டே கிடக்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்க அப்பா வந்து என்ன ஏசுவாரு.
மாமோ, இந்த தொப்பியை ஒரு 6 7 தொப்பி போதும். 7 தொப்பி போதுமாக்கா? 7 பேராக இருக்கிறாங்க, அதனால கணக்கு போட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு 10 தொப்பியா வாங்கிக்க, அப்புறமே 10 லட்சத்துலன்னு சொல்லிட்டு கிடப்பாங்க.
10 தொப்பியாக கொடுத்துருவேன். விலையில நல்லா குறைச்சி தரணும் பார்த்துக்க. அப்போ தான் உங்கள் கடையில் எல்லா ஜாமானுமும் வாங்குவேன். நிறையா வாங்க வேண்டிய கிடக்கு. அது குறைச்சி குறைச்சி விலை போட்டு கொடுத்தா தான் எல்லா ஜாமானும் உங்கள் கடையிலே வாங்குவோம். சரிம்மா, குறைச்சி தரேன். வைங்க, வேற என்ன வேணும்னு பாருங்கள். மரமெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, இந்த தென்னை மரம் மாட்டம் வச்சுருப்பாங்க. வீட்டில் வச்சுட்டா லைட்டு கிட்ட தொங்கிட்டு பெல்லு மணியெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்கல்ல, பெட்டி பெட்டியாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, கலர் கலராக இருக்குமே. அந்த மரம் இருக்குதா உங்ககிட்ட? இது கிறிஸ்மஸ் மரம் கேட்குறீங்களா?
என்ன மரம் மாட்டம் இருக்குமில்ல, இந்த முள்ளாட்டம் இருக்குமே.
அம்மா அதுக்கு பேர் தாம்மா கிறிஸ்மஸ் மரம், தென்னை மரம் இல்லாது.
இருங்க, அதை எடுத்துகிட்டு வரேன்.
இந்த மரம் தானே சொல்றீங்க?
இதே மரம் தான், இதே மரம் தான். டிவியில் இந்த சீரியலை போட்டிருந்தாங்க, பார்த்தேன். இதே மரம் தான். ஆனால் பொட்டி பொட்டியாக தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த பொட்டிக்கு எங்க போகிறது?
தனித்தனியாக விற்குதுமா, வாங்கி நீங்கள் மணி ஆட்டம் அங்கங்கே தொங்க விட்டுக்க வேண்டியதுதான். தனித்தனியாக விற்கிறது தெரியுது, தனித்தனியாக காசுலாம் கேட்பீரு. ஃப்ரீயாவா கொடுப்பீரு? இப்படி ஜாமான் வாங்குற அந்த மணியை ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா என்னமா? நான் காசு போட்டு தானேம்மா வாங்கிட்டு வரேன், எனக்கு ஃப்ரீயாவா தராங்க? இத்தனை ஜாமானும் கடை பூரா வாங்கி வச்சிருக்கிறேன், எனக்கு எதமா ஃப்ரீயாக கொடுத்தாவ?
ஏ சந்தியா, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப அழகா இருக்குல்ல?
சோப்பியா ரொம்ப அழகாக இருக்குது. இதையே வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். இதையெல்லாம் நம்ம கையில் தூக்கிட்டு போக முடியாது, ஒரு பெரிய வண்டி வச்செல்லாம் தூக்கிட்டு போகணும் போல.
சொல்றீங்க, நான் இடுப்புலயே வச்சுட்டு வந்துடுறேன் பாத்துக்க. வண்டி வாடகைக்கு யார் காசு கொடுக்கறது? இந்த ஜாமான் வாங்கலாம் வண்டிக்காரன் ஏன் 600 700 கேட்பான். நான் எடுத்து இடுப்புல வச்சுட்டு வந்துடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க.
என்னத்தையோ பண்ணுமா, உன் இம்சை தாங்க முடியல. அண்ணாச்சி, அடுத்து அந்த கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குமே சின்ன சின்னதாக, அந்த கிஃப்ட் பாக்ஸு, அப்புறம் இந்த லைட் செட்டிங்ஸ் பண்ணுவாங்க அந்த லைட்டு, இதெல்லாத்தையும் எடுத்து சட்டுப்புட்டுன்னு காட்டுங்க. வாங்கிட்டு நாங்கள் நேரமாக வீட்டுக்கு கிளம்புறோம்.
எங்கத்த போய் காட்ட விட்றீங்க? பேச்சியால கொள்றீங்க ஆளை. இருங்க எடுத்துட்டு வரேன். எல்லா ஜாமானத்தையும் தூக்கிட்டு வர முடியாது, வாங்கம்மா, நடந்து பக்கத்து கடைக்கு வாங்குமா. அதுவும் நம்ம கடை தான், வாங்குமா. அங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ வந்து பாருங்க, வாங்க. இதாம்மா நீங்கள் கேட்ட லைட்டு. இதை வாங்கிட்டு போய் உங்கள் வீடு பூரால வச்சிங்கன்னா, கட்டி விட்டிங்கன்னா, அந்த கனெக்ஷன் சுவிட்சு போட்டு விட்டிங்கன்னா வீடு பூரா லைட் எரியும். நல்லா திருவிழா கணக்காக நல்லா இருக்கும்.
Nettavalli, நீ தான் இதெல்லாம் வாங்கிட்டு போட்டு பேசுற, நீ தான் கொண்டு போய் எல்லாத்தையும் கட்டணும். மேலே எல்லாம் நம்மளால ஏற முடியாது, ஸ்டூல் போட்டு ஏற முடியாது, கீழே வந்து இடுப்பெல்லாம் உடஞ்சு போயிடும். நீ தான் நல்லா நெட்டையா வளர்த்தியா இருக்கிற, நீ தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் கட்டணும். நீ கட்டி விடுறதா இருந்தா நான் வாங்குவேன், வாங்கவே மாட்டேன். நீ தான் சொல்லணும். அதெல்லாம் நம்ம நெட்டவள்ளி கட்டுவா, நீ வாங்குமா.
இது ஒன்றும் பெரிய விஷயமா, அதை கட்டிக்கலாம்க்கா, வாங்கிட்டு வாக்கா, சீக்கிரம் வாக்கா, நேரமாகுது. அப்புறம் எங்கள் அம்மா தேடிட்டு கிடக்குன்னு சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன்.
சரி அண்ணா, சரி அதை எடுத்து வச்சிருங்க. ஒரு 10 எடுத்து வச்சிருங்க, இதில் ஒரு 10, அதில் ஒரு 10 எடுத்து வச்சிருங்க. இந்த மரம்னு வச்சிருங்க. அப்படியே இந்த கிஃப்ட் பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கிஃப்ட் பாக்ஸ் எடுத்து காட்டுங்க பார்ப்போம். கண்ணுலயே காட்ட மாட்டேங்கிறீங்க.
இதுதாம்மா இந்த பரிசு பெட்டி. இதை வாங்கிட்டு வச்சு வைங்கன்னா, நிறையா வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் இந்த பண்டிகை முடிஞ்சிட்டு போகிற வாங்க பார்த்தீங்களா, அப்போ ஆளுக்கு ஒன்றா கையில் கொடுக்கலாம்.
சரி சரி, நிறைய செலவெடுத்து விட்டுரும் போலியே, எவ்வளோ ஆகுதுன்னு தெரியலையே. அண்ணாச்சி பார்த்து பில்ல போடுங்க.
ஏன்னா வக்கீல் மாமா, இந்த கிஃப்ட் பெட்டிக்குள்ளே என்ன இருக்கும்? வக்கீல் என்னன்னு எத்தனை தடவை சொல்கிறது? அதுக்குள்ளே என்ன இருக்கும்னா எனக்கு தெரியாது. நானும் வியாபாரி தான், வாங்கிட்டு வந்தால் நானும் விற்கேன். அது பிரித்து பார்க்குறப்ப தான் உள்ளே என்ன இருக்கும்னு எனக்கு தெரியும். ஒன்றுமே இல்லாமல் காலி டப்பா வச்சு ஏமாற்றி போடாதீங்க அண்ணாச்சி. அப்புறம் எங்கள் அக்கா சும்மா விட மாட்டாங்க, பார்த்துக்கிடுங்க. அவ்வளோதான், நீங்கள் காலி ஆகிப்பிடுவீங்க. அப்படிலாம் வியாபாரம் பண்ணுற இடத்துல அப்படியே ஏமாற்ற மாட்டேன். ஏமா நீ வேற.
இல்லை அண்ணாச்சி, இந்த பரிசு போட்டி அந்த தொப்பி எல்லாரும் வாங்கிட்டு போகிற அந்த லைட்டு கீட்டில் கூட வீட்டில் வந்து புழங்கிக்கலாம். இந்த மரத்தை வாங்கிட்டு போய் வச்சு வீட்டில் என்ன பண்ணுறது? காயும் கொடுக்காத, பழமும் கொடுக்காத, ஒன்றும் கொடுக்காத. இதை வாங்கிட்டு போய் வச்சு நான் என்னத்தை போய் பண்ணேன்?
அது பண்டிகை முடிஞ்சாலும் அப்புறமே இப்போ பேக் பண்ணி எடுத்து நீ அட்டாளில் போட்டு வச்சுன்னு அப்புறம் அடுத்த பண்டிகை வரப்போ எடுத்து திரும்பி இதே மாதிரி தொடச்சிட்டு வைக்க வேண்டியது தான். அதுக்கு தான் விற்காவ. நீ காய் பழம் விடுறதுக்கா நீ அந்த மரத்தை வாங்கிட்டு போகிற?
பண்ணி முடிஞ்சாலும் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நான் இந்த மரத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நீ வாங்கிக்க. நீ அந்த எத்தனை நாள் நான் வச்சிருக்கேன், அதனால வந்து நாள் வாடகை போட்டு வாங்கிக்க. இந்த மரத்துக்கெல்லாம் காசு கேட்காத நீ. நான் வாடகை மட்டும் கொடுத்தப்பறேன். ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபான்னா கூட ஒரு 10 நாளைக்கு 100 ரூபா கொடுத்துறேன், நான் பார்த்துக்கிறேன். இந்த மரத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணி கடையில் வச்சா கூட 4 பேர் வியாபாரமாச்சும் பண்ணுவேன்.
வாடகைக்காம நான் பொருளை வச்சு வித்துட்டு கிடக்கேன். என்னம்மா பேசிட்டு கிடக்க நீ? வேணா வாங்க, வேணான்னா போமா நீ.
ஏம்மா வாடகைக்கு வியாபாரம் பண்ணுற ஆளும் நான் கிடையாது பார்த்துக்க. அதுக்குள்ள வேற எங்கேயாச்சும் யாராவது இருப்பாங்க, போய் பாரு நீ. நான் காசு எண்ணி வச்சுட்டு பொருள் எடுத்துகிட்டு போ. இந்த வந்து வாடகை கூட்டுறது வட்டி கூட்டுற ஆள்லாம் நான் கிடையாது பார்த்துக்க. எனக்கு கெட்டக்கம் வந்து காசு எடுத்து வச்சுட்டு நீ கிளம்புமா. நீ வந்து ஒரு மணி நேரம் மேலே ஆக போகுது. உங்கள் நாலு பேரும் பேச்சியாக கொள்றீங்க ஆளை. வாங்கிட்டு சட்டு பண்ணி கிளம்புறதுக்கு வழியை பாருங்க. சரி சரி வக்கீல் மாமா, கோச்சிக்காதீங்க. எங்கள் அக்கா அப்படி தான் நல்லா பேசியாக இருப்பாங்க. நீங்கள் வந்து எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி மொத்தமாக பில்லை போட்டு கொடுங்க, பார்த்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். பில்லு மொத்தம் 3000 ரூபா ஆயிடுச்சு. 3500 ரூபா வந்துக்கு 500 ரூபா குறைச்சி உங்களுக்கு 3000 ரூபா போட்டிருக்கிறேன். இதுக்கு மேலே 5 பைசா காசு குறைக்க மாட்டேன், பார்த்துக்குங்க.
அத்தி, என்ன சொல்லிட்டீங்க? 3000 ரூபாயா?
எம்மா இவ்வளோ ஜாமானை வாங்கியிருக்கோம்ல, அவர் 500 ரூபா குறைச்சி தானே கொடுத்துருக்காரு. அம்மனை வாங்கிட்டு வாமா, எவ்வளோ நேரம் பேசிட்டு கிடப்ப.
ஆமா, அப்புறம் அப்பா வந்து அவர்கிட்ட பணத்தை வாங்கி வச்சுக்கிடுவோம். அவர் தானே சொன்னார் எல்லாம் எல்லாம் ரெடி பண்ண சொல்லி அவர் தானே சொன்னார். அவர் தான் காசு கொடுக்கணும். இல்லைன்னா நம்மளா கொடுக்க முடியும்? சோபியா, நீ சொல்றதும் சரிதான். காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போவோம். இந்த பில்லை வச்சு அந்த மனுஷங்கிட்ட கொடுத்து காசை கறந்துடணும். வந்தவனே கறந்துடணும். இல்லைன்னா அந்த ஆள்கிட்ட காசு வாங்க முடியாது. இந்த 3000 ரூபாய் இருக்குது. எல்லாத்துக்கும் சரியா பேரை தனித்தனியா எழுதி பில்லு போட்டு கொடுங்க. அப்பதான் அந்த மனுஷன் நம்புவாரு. நான் சொன்னா நம்ப மாட்டாரு.
சரி சரி பில்லு போட்டு தாரேன், கொஞ்ச நேரம் நில்லுங்க.
சரி என்னாச்சு, ரொம்ப சந்தோஷம். உங்க கடையில் நிறைவா வாங்கணும். நாங்களும் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுறோம், நீங்களும் கொண்டாடுங்க. Merry Christmas.
சரி சரி பார்த்து பொருளெல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்துகிட்டு போங்க, உடஞ்சி விட போகுது. பிள்ளைகளா ஆளுக்கு ஒரு பொருளாக கையில் எடுத்துக்கோங்க. அக்கா மரத்தை தூக்கி இடுப்பில் வச்சுக்குவாங்க. அம்மாடியோ என்ன கணக்குது, தூக்கிட்டு போக முடியுமான்னு தெரியலையே.
எல்லாம் தூக்கிட்டு போகலாம், போங்க நடங்க. வெரசா நடக்கிற வழியை பாருங்க. ஆட்டோக்காரனை கூப்பிட்டாவன் 600 ரூபா 700 ரூபா வாடகை தின்னுப்பிடுவான். ஏம்மா காசு காசுன்னு எங்களையே வேலை வாங்குற? மறுபடியும் சொல்லுவேன், அந்த மனுஷங்கிட்ட காசை வசூல் பண்றதுக்குள்ள நான் பட பாடு எனக்கு தானே தெரியும்.
சரி பார்த்து வாங்க, கிஃப்டெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வாங்க, கீழே கீழே விழுந்து உடஞ்சிட போகுது.
நடங்க போவோம். கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு ஏதாவது சமைச்சு தின்னு தூங்கிட்டு காலையில துணிமணி எல்லாம் எடுக்கிறதுக்கு வேற போகணும். சீக்கிரம் நடங்க. எடுக்க போகணுமா? ஐ ஜாலி.
சரிக்கா, நானும் காலையில் நேரமாக வந்துடுறேன், போயிட்டு வருவோம்.
சரி நெட்டவள்ளி.
மக்களே அவ்வளோதான், இன்றைக்கி ஷாப்பிங் முடிஞ்சது. எல்லோரும் நம்ம சேனலை பார்த்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு போங்க. அதான் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்.
ஆமா ஆமா, நெட்டவள்ளி சொல்றது சரிதான். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நாங்கள் வாரோம், நாளைக்கு பார்க்கலாம்.